السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن بالله ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى. وقال نبينا صلى الله عليه وسلم: الدنيا جيفة وتنابها كلاب، أو كما قال عليه الصلاة والسلام: الدنيا مزهرة آخرة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, அகில உலகாலும் இரட்சகன் மாபெரும் வல்லோன் ஏக இறைவனின் இறை ஆலயத்தில் அந்த இறைவனை உள்ளச்சத்துடன் உளப்பூர்வமாக வணங்கி வழிபட்டு அவனது இறை அன்பையும் இறை அருளையும் இறை கருணையும் பெறும் முகமாக இன்று நாம் இறைவனின் மாதமாம் ஷஹருல்லாஹ் ரஜப் என்று சொல்லப்படக்கூடிய ரஜப் மாதத்தினுடைய மூன்றாவது ஜும்ஆ குத்பா பேருரையில் நாம் அமர்ந்துள்ளோம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் புனிதமிகு சங்கை மிகு மாட்சிமை திங்கிய ரமலான் மாதத்தை வரவேற்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆவாகிய அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப் மாதத்திலேயும் ஷஅபான் மாதத்திலேயும் பரக்கத் செய்வாயாக. ரமலானை அடைந்து அந்த ரமலானிலே அதிகம் அதிகம் இபாதத்துக்கள் வணக்கங்கள் புரிந்து உன் புறத்திலிருந்து அளப்பெரிய வாரி வாரி வழங்கப்படக்கூடிய நன்மைகளை பெரும் பாக்கியசாலிகளாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக என்று சொல்லக்கூடிய இந்த துவாவுடன் இன்றைய ஜும்மா குத்துபா பேருரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா அதை நாம் பார்க்கின்றோம். ரஜப் மாதத்திலே பரக்கச் செய்வாயாக, ஷஅபான் மாதத்தில் பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையும் பேற்றினையும் பாக்கியத்தையும் வாய்ப்பையும் எங்களுக்கு தருவாயாக என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துவா கேட்டுள்ளார்கள். இந்த துவாவை நம்மையும் கேட்குமாறு பணித்துள்ளார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் ஒன்றை விளங்க வேண்டும். பரக்கத் பரக்கத் என்றால் என்ன என்பதை நாம் முதலில் விளங்க வேண்டும். நம்மில் அதிகமானோர் பரக்கத் என்றால் அதற்கு பேர் அதிகம் என்பதாக விளங்கி வைத்திருக்கின்றோம். இப்படி விளங்கி வச்சிருக்கிறோம். பரக்கத் என்றால் அதற்கு பேர் அதிகம், அதிகமாக இருந்தால் அதிகமாக இருப்பது பரக்கத் அப்படின்னு நாம வழங்கி வச்சிருக்கிறோம் இல்லையா? செல்வம் ஒத்து நினைக்கிறார், செல்வம் அதிகமாக இருப்பது எனக்கு பரக்கத்து, ஆயுள் அதிகமாக இருப்பது எனக்கு பரக்கத்து, குழந்தைகள் எனக்கு அதிகமாக இருந்தால் அதுவே மிக பெரும் பரக்கத் என்பதாக இப்படி நாம் ஒவ்வொருவரும் பரக்கத் என்றால் இதுதான் பரக்கத் என்பதாக விளங்கி வைத்துள்ளோம். 6000 ஊதியம் வாங்கக்கூடியவர் நமக்கு 7000 கிடைத்தால் பரக்கத், 7000 வாங்கக்கூடியவர் 10,000 கிடைத்து விட்டால் பரக்கத், 10,000 கிடைத்தவர் பெற்றவர் 15,000 கிடைத்து விட்டால் பரக்கத், 15,000 பெற்றவர் 20,000 கிடைத்து விட்டால் நமக்கு பரக்கத், 20,000 கிடைக்க பெற்றவர் 25,000 நமக்கு கிடைத்தால் ஆகா எவ்வளவு நிம்மதியாக இருக்கும், நான் என் குடும்பத்தை அழகாக நான் கொண்டு செல்வேன் என்று இப்படி பொருளாதாரத்திலே செல்வத்திலே இதுதான் பரக்கத் அதிகம், இப்படி கிடைத்தால் எனக்கு இது போதும், என்னுடைய வாழ்க்கை சீராக ஆகிவிடும் என்பதாக ஒருவர் நினைக்கிறார். இன்னொருவர் நினைப்பார், பதவி உயர்வு கிடைத்து அதன் மூலியமாக சம்பளங்கள் இன்னும் கூடினால் எனக்கு பரக்கத் என்பதாக ஒருவர் நினைக்கிறார். அதிக வருமானம் வருகின்ற பொழுது அதற்கு தகுந்த செலவு அதிகரிக்கும் என்பதை நாம் நன்றாக வழங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அதிகம் நமக்கு கிடைப்பது, அதிகம் நம்மிடத்தில் வருவது அது பரக்கத் அல்ல. நாம் பார்க்கின்றோம், அதிக செல்வத்தை உடையவர்கள் ஏசி அறைக்குள் நிம்மதியாக அவர்கள் உறங்குவதை பார்க்க முடியவில்லை. அதிகமாக செல்வம் சொத்து வச்சிருக்கிறார், அவர் அந்த ஏசி அறைக்குள் நிம்மதியாக உறங்குவாரா என்றால் கிடையாது. அவருக்கு அங்கு நிம்மதியான ஒரு மனநிறைவான தூக்கம் என்பது இருக்காது. ஒரு ஏழை ஒரு மலர் நிழலில் நிம்மதியாக உறங்குவார். ஒரு ஏழை நிம்மதியாக அழகாக தூங்குவார். இது அதிக செல்வம் படைத்தவர்கள் நாம் பார்க்கிறோம், அவர்களால் நிம்மதியாக உறங்கவும் முடியாது. ஏன்? அந்த செல்வம் படைத்தவர்கள் அந்த செல்வத்தின் காரணமாக மருத்துவமனையில் தஞ்சம் புகுவதை நாம் பார்க்குகின்றோம். உண்டா இல்லையா சொல்லுங்க? நிம்மதியை தேடி நிம்மதி இல்லை என்பதாக அவர்கள் எனக்கு தூக்கமே வரவில்லை என்பதாக சொல்லி என்ன செஞ்சிடறாங்க, ஆஸ்பத்திரிக்கு செல்கின்றார்கள். தூக்க மாத்திரை போட்டு தூங்கக்கூடியவர்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக அதிகம் கிடைத்தால், அதிகம் வந்துவிட்டால் அது பரக்கத் என்பது, இதற்கு பேர் பரக்கத் இல்லை. சில பேர் நினைப்பாங்க, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அதிக மக்களுடைய ஆதரவை பெற்றுவிட்டால் எனக்கு அது பரக்கத். தொழிற்சாலையை நடத்தக்கூடியவர் நம்முடைய தொழிற்சாலையிலே தயாரிப்புகள் அதிகமாக ஆகிவிட்டால் எனக்கு இதிலே பரக்கத்து என்பதாக இப்படி ஒவ்வொருவரும் அதிகம் நமக்கு இவ்வளவு இதிலே கிடைத்து விட்டால் இதுதான் நமக்கு பரக்கத் என்பதாக நாம் நினைக்கின்றோம். பரக்கத் என்பது அதுவல்ல பரக்கத். பரக்கத் என்றால் என்ன தெரியுமா? நாம் நன்றாக விளங்க வேண்டும். நாம் இன்னும் ஒன்றை நாம் நினைவுக்கு கொண்டு வருகின்றேன். அதிக குழந்தைகளை பெற்றெடுத்தால் அதில் எனக்கு பரக்கத் என்பதாக நினைக்கக்கூடியவர்கள், அதிக குழந்தை பெற்றெடுத்த பெண்ணிடத்திலும் அந்த குடும்பத்திலும் அந்த மங்கையிடத்திலும் யாரிடத்திலேயும் மனநிறைவு மன திருப்தி என்பது கிடையவே கிடையாது. அதுபோன்று கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருப்பினும் அவரிடத்திலேயும் என்ன இருக்காது, அது நிம்மதி இருக்காது, திருப்தி இருக்காது. இன்னும் சில பேர் பிரபலமானவரிடத்திலே இப்படி ஒருவர் வாழ்கின்றார் என்று அண்டை வீட்டுக்கு கூட தெரியாமல் வாழக்கூடிய மனிதனிடத்தில் கூட மனநிறைவு என்பது இருக்காது, திருப்தி இருக்காது. வெளிநாட்டில் வாழ்பவனிடத்திலேயும் நிம்மதி கிடையாது, திருப்தி கிடையாது. உள்நாட்டில் வாழக்கூடிய இடத்திலேயும் திருப்தி என்பது கிடையாது, நிம்மதி என்பது கிடையாது. ஆக பரக்கத் என்றால் இதுதான் பரக்கத் என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். அப்ப அதிகம் கிடைத்து விடுவது, அதிகம் நமக்கு வந்து விடுவது என்று நினைப்பது அதற்கு பேர் பரக்கத் அல்ல. இதைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள். பரக்கத் என்பது என்ன? பரக்கத் என்றால் என்ன தெரியுமா? போதுமென்ற மனமும் இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளுதல், இதுதான் பரக்கத். இதுதான் பரக்கத் என்பதாக மாநபியுடைய வழிகாட்டுதல் நமக்கு அதனை உணர்த்துகிறது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், எந்த மனிதன் மறுமையை குறித்து அதிகம் கவலை கொள்கின்றானோ அவனுடைய உள்ளத்திலே இறைவன் தன்னிறைவை ஏற்படுத்துவான். அவனுடைய அனைத்து கவலைகளையும் ஒன்று சேர்த்து மறுமை வெற்றி குறித்து ஒரே ஒரு கவலையாக மாற்றுவான். உலகம் அவனுக்கு பின்னாலே செல்லும், அதனை அவன் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். நான் யார் உலகை நினைத்து அதிகம் கவலை கொள்கின்றார்களோ அவரது கண்ணுக்கு முன்னால் இறைவன் ஏழ்மையை கொண்டு வருவான். பார்க்கும் இடமெல்லாம் அவன் கண்களுக்கு வறுமை மட்டுமே தெரியும். உலகத்தை துரத்திக் கொண்டு அவன் ஓடுவான். எனினும் இறைவன் விதித்தது மட்டுமே அவனுக்கு கிடைக்கும். ஆக அதிகம் நமக்கு கிடைத்து விட்டால் அதுதான் பரக்கத் என்று நினைப்பது அது தவறு. மாறாக போதுமென்ற மனம் யாரிடத்தில் இருக்குமோ அவர்தான் மன நிறைவு பெற்றவர், தன்னிறைவு பெற்றவர். அதுதான் பரக்கத்து என்பதாக மாநபியுடைய மணிமொழியை நாம் பார்க்கின்றோம். இதற்கு உதாரணமாக இந்த உலகத்தில் அதிகம் அதிகம் என்று தேடக்கூடியவர்கள், செல்வத்தை நோக்கி ஓடக்கூடியவர்கள், பொருளாதாரத்தை நோக்கி ஓடக்கூடியவர்கள், எனக்கு இவ்வளவு பொருள் செல்வம் கிடைத்து விட்டால் எனக்கு அது பரக்கத் என்பதாக நினைத்து அதன் பின்னாலே செல்லக்கூடியவர்களுக்கு மாநபியுடைய ஓமையை நாம் பார்க்குகின்றோம். அழகாக சொல்லுவார்கள், பரக்கத் என்று உலகத்தின் பின்னாடி செல்லக்கூடியவர்களுக்கு உதாரணத்தை மாணவி சொல்லி காட்டுகின்றார்கள். அத்துன்யா ஜீஃபத்தும் துலாபுகா கிலாபும். யார் இந்த உலகத்தை, உலக வாழ்வாதாரத்தை, உலக பொருளாதாரத்தை, உலக செல்வத்தை, உலகத்தினுடைய ஆசா பாசங்களை, உலக இன்பங்களை, உலக ஆடம்பர வாழ்க்கையை யார் விரும்புவார்களோ அது செத்த பிணத்திற்கு ஒப்பானது, செத்த பிணத்தை போன்றது. ஓ துணாபகா கிலாபன், அந்த செத்த பிணத்தை தேடக்கூடியது இது நாய். இந்த உலகத்திற்கு அடிமையாக ஆகக்கூடியவர்கள், உலகமே கதி, பொருளாதாரமே கதி, பணமே கதி, எனக்கு இதிலே தான் பரக்கத் என்பதாக நினைத்து அதன் பின்னால் சொல்லக்கூடியவர்களுக்கு மாணவியுடைய ஓமையை நாம் பார்க்குகிறோம். செத்த பிணத்துக்கு ஒப்பானவர் அவர் என்பதாக மாணவி அழகாக நமக்கு ஓமையை அதனை ஓமையின் வாயிலாக எடுத்துரைக்குகின்றார்கள். நாம் இந்த உலகத்திலே பார்க்குகின்றோம். ஏன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் உலகத்தை, பணத்தை, பொருளாதாரத்தை தேடக்கூடியவர்களுக்கு நாயோடு ஏன் ஒப்பிட்டு கூறினார்கள்? நாம் ஒன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகில் ஏதாவது ஒன்று செத்து விட்டதென்றால் அந்த செத்த பொருளை நாயும் சாப்பிடுகின்றது, காக்கையும் சாப்பிடுகின்றது. ஆனால் இரண்டிற்கும் நிறைய வித்தியாசங்கள், நிறைய வேறுபாடுகள் இருப்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, எங்கேயாவது ஒரு பிணம் கிடந்தால் காக்கை மற்ற காகங்களை அழைக்குகிறது, எல்லாம் சேர்ந்து அதனை சாப்பிடுகிறது. ஆனால் ஒரு இடத்திலே ஒரு பிணம் கிடந்தால் நாய் தான் மட்டும்தான் அதை சாப்பிட வேண்டும் என்று நினைக்கும், மற்றவர்களை அதிலே இணைக்காது. இந்த குணம்தான் மனிதனிடத்திலே இருக்குகிறது. பரக்கத்து வேண்டும், எனக்கு பரக்கத்து வேண்டும் என்பதாக காசு பணம் கிடைக்குமேயானால் அதை நான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்பதாக மனிதன் நினைக்குகிறான். அதில் யாரையும் கூட்டாக ஆக்குவதில்லை. இன்றைய தினம் நாம் பார்க்குகின்றோமா இல்லையா? இலவசம் இலவசம் என்று இலவசங்களை வாரி வாரி வழங்கி இந்த மக்களை சோம்பேறியாக ஆக்கி வைத்திருக்கிறது நம் நாட்டு அரசாங்கம். எதற்கெடுத்தாலும் இலவசம். இன்று கூட நாம் பார்க்குகின்றோம், ஒவ்வொரு குடிமகனுக்கும் 3000 இலவசம் வழங்கப்படுகிறது என்பதாக அறிவிப்பு. இந்த இலவசத்தை வாங்குவதற்காக வேண்டி ஓட்டி போட்டுக்கொண்டு நான் தான் முதலிலே அதை வாங்க வேண்டும், நான் தான் அதை முதலிலே பெற வேண்டும், யார்ட்டையும் சொல்றதில்லை. அவங்க முன்னால் போய் என்ன செஞ்சிடறேன், அந்த 3000 பணத்தை வாங்குவதற்கு முதலாக நிற்கின்றார். இதில் யாரையும் கூட்டாக ஆக்குவதில்லை. இன்று நடக்குகிறது, பார்க்குகின்றோமா இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவதாக காக்கை அது இனம் அல்லாத மற்ற இனத்தின் இறைச்சியை சாப்பிடும். ஆனால் தன்னுடைய இனத்தின் இறைச்சியை அது ஒரு பொழுதும் சாப்பிடாது. தன்னுடைய இனம் ஒரு காகம் அடிபட்டு கிடந்தால், செத்து கிடந்தால் அந்த காகம் கிட்டே நெருங்காது. ஆனால் நாய் அப்படி இல்லை. தனது இனம் செத்து கிடந்தாலும் மற்ற இனம் செத்து கிடந்தாலும் என்ன செய்யும்? அந்த இறைச்சியை சாப்பிடும். இது போன்றுதான் மனிதன் தன் பொருளையும் சேர்த்து வைத்துக் கொள்வான், அடுத்தவருடைய பொருளையும் அபகரிக்க நினைப்பான். இன்று நடக்குகிறது, பார்க்குகின்றோமா இல்லையா? அடுத்தவனுடைய சொத்துக்கும் அடுத்தவனுடைய பொருளுக்கும் இன்றைய தினம் ஆசைப்படக்கூடிய, அதை அடையக்கூடிய, அதை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இந்த மனிதன் சென்று கொண்டிருக்கின்றான். அடுத்தவனுடைய பொருளுக்கும் அடுத்தவனுடைய சொத்துக்கும் ஆசைப்பட்டு அதை அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலே எப்படியாவது அதை முயற்சி செய்து அதை அவனிடத்தில் நாம் பிடுங்கி விட வேண்டும் என்று இதிலேயும் போட்டிகள் நடக்குகின்றது. நாம் அதையும் இந்த உலகிலே நாம் பார்த்து வருகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மூன்றாவதாக காக்கை தன் இனம் உயிரிழந்திருந்தால் அதை பார்த்து மற்ற காக்கைகள் எச்சரிக்கையாக இருக்கும். காக்கை தன் இனத்திலிருந்து ஒரு காக்கை செத்து கிடக்குகிறது என்றால், அடிபட்டு கிடக்குகிறது என்றால் அதை பார்த்து அதற்கு படிப்பினை பெறும். ஆனால் நாய் அப்படி அல்ல. தன் இனம் செத்து கிடந்தாலும் அதன் பக்கம்தான் அது சுற்றி வரும். அது போன்ற தன்மைகள் தான் இன்று மனிதனிடத்திலே நிறைய இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு ஏற்படும் தீய முடிவுகளை பார்த்தும் கூட அதிலிருந்து மனிதன் படிப்பினை பெறுவதில்லை. இன்னும் அதிகமாக தீமை தீங்கு செய்யக்கூடியவனாகத்தான் மனிதன் மாறிவிடுகின்றான். ஒருவன் நிறைய நான் இந்த உலகத்திலே பரக்கத்தை பெற வேண்டும், எனக்கு இன்னும் இன்னும் பரக்கத்து நிறைய கிடைக்க வேண்டும் என்று தன்னுடைய பொருளிலே, தன்னுடைய பொருளாதாரத்தை ஒன்றுல போட்டு என்ன செய்கிறான்? அதை ஒன்று பன்மடங்காக அதை பெருக்குகின்றான். நீங்கள் எவ்வளவு முதலீடு செய்தால் உங்களுக்கு எவ்வளவு பன்மடங்கு லாபம் கிடைக்கும் என்பதாக சொல்லி அவன்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை பொருளாதாரத்தையும் ஏமாற்றி செல்லக்கூடிய நிறுவனங்களும் இன்று இருக்கத்தான் செய்கின்றது. அதையும் நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். அப்படியெல்லாம் நடந்தும் மனிதன் அதிலிருந்து பாடம் பெறுவதில்லை. திரும்ப திரும்ப அதை தான் என்ன செய்கிறான், எனக்கு இன்னும் பணம் சம்பாதிக்க வேண்டும், இன்னும் பரக்கத்து வேண்டும், எனக்கு இருக்கின்ற அந்த பரக்கத்து போதாது என்பதாக மனிதன் மீண்டும் மீண்டும் எத்தனை முறை அவன் அதிலிருந்து பாடம் பெற்றாலும் படிப்பினை பெற்றாலும் அதிலேதான் அவன் செய்கின்றான் என்பதும் இதன் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. நான்காவதாக, காக்கை ஏதாவது செத்து கிடந்தால் அது பகலில் மட்டும்தான் அதோடு சேர்ந்திருக்கும், இரவில் தனது கூட்டிற்கு அது சென்றுவிடும். ஆனால் நாய் ஒரு பொருள் ஒன்று செத்து கிடக்கிறது என்றால் பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி அது கூட சுத்தி சுத்தி திரியும். இது போன்றுதான் இன்றைக்கு மனிதன். இதே தன்மைதான் இந்த உலகத்தையே, உலகத்தில் பரக்கத்தை தேடி எனக்கு பரக்கத்து வேணும் பரக்கத்து வேணும் சொல்லி பகலெல்லாம் அந்த செல்வத்தை அந்த பரக்கத்தை தேடி ஓடக்கூடிய மனிதன் இரவிலும் அவன் நிம்மதியாக அவன் உறங்குவதில்லை. நாளை நாம் எவ்வளவு புழக்கத்தை சேர்க்கலாம், யாரிடத்திலே போய் நாம் கொள்ளையடிக்கலாம், யாரை ஏமாற்றலாம், இப்படி உன் இரவிலே சிந்தித்துக் கொண்டு இருப்பான். இதனால் இரவு தூக்கத்தை அவன் இழக்குகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இதனால் தான் மாணவி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு அழகாக ஓமை காட்டி இருக்கின்றார்கள். பரக்கத் பரக்கத் என்று உலகத்தை நோக்கி ஓடக்கூடிய மனிதனுக்கு ஓமையாக நாயை விடவும் காக்கையை விடவும் நாயைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் உலகத்தை தேடக்கூடியவன், உலக இந்த பணத்திற்கு இந்த பொருளாதாரத்துக்கு அடிமையாகக்கூடிய மனிதனை பார்த்து சொல்லி காமித்தார்கள். அத்துன்யா ஈஃபத்துன் ஒத்துனாபுகா கிலாபு என்பதாக உலகத்தை பணத்தை சேகரிப்பதற்காக பணத்தை சம்பாதிப்பதற்காக செல்லக்கூடியவன் அந்த மனிதன் நாய்க்கு ஒப்பானவன் என்பதாக சொல்லி காண்பித்தார்களே. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அங்க பரக்கத்து பரக்கத்து என்பது இதுவல்ல பரக்கத்து, அதிகம் அதிகம் நாம் சேர்க்க வேண்டும் என்று நினைத்து அதன் பின்னாடி நாம் செல்வது அதற்கு பேரு பரக்கத்தல்ல. இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடியவன் எவனோ அவன்தான், அந்த மனிதன் தான் பரக்கத். அவனிடத்திலே பரக்கத் இருக்குகிறது. அவர்தான் மன நிறைவை பெற்றவர், மன திருப்தியை பெற்றவர், தன்னிறைவை பெற்றவர். அவர்தான் பரக்கத்துக்குரியவர், அவர்தான் பரக்கத்தை பெற்றவர் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு இந்த ஊமையின் மூலமாக அழகாக எடுத்துரைக்கின்றார்கள். இதற்கு ஒரு நிகழ்வினை நான் உங்களுக்கு நினைவுக்கு கொண்டு வருகின்றேன். தேவ்பந்து தாருல் உலூம் நிறுவனர் காசிம் நானு தவி என்று சொல்லக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் ஒரு இடத்திலே மதரசாவில் மாத சம்பளமாக 3 ரூபாய் அவர்கள் பெற்று ஊழியம் செய்து வருகின்றார்கள். எவ்வளவு சம்பளம்? 3 ரூபாய். இது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் 200 முன்னால் நடந்த நிகழ்வு இது. 3 ரூபாய் சம்பளம் பெறுகின்றார்கள். அந்த 3 ரூபாயில் 2 ரூபாயை அவர்கள் தர்மம் செய்து விடுகின்றார்கள். மீதி 1 ரூபாயைத்தான் வீட்டு செலவுக்கு அவர்கள் வைத்துக் கொள்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையிலே பாகல்பூர் ஆட்சியாளர் அங்கு ஒரு பெரும் பல்கலைக்கழகத்தை நிறுவுகின்றார்கள். அதிலே தேவ்பந்த் தாருல் உலூம் நிறுவனர் காசிம் நானோத்தாவி அவர்களை பேராசிரியராக தாங்கள் இங்கு வந்து நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கின்றார். உங்களுக்கு ஊதியமாக 100 ரூபாய் தரப்படும் அந்த அன்றைய காலகட்டத்திலே என்பதாக சொல்லி அவர்களை அழைக்குகின்றார்கள். ஆனால் அவர்கள் நான் அங்கு வர இயலாது என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள். ஏன் தெரியுமா? நான் இப்பொழுது வாங்கக்கூடிய இந்த 3 ரூபாய் சம்பளம், இந்த 3 ரூபாய் சம்பளத்திலே 2 ரூபாயை நான் எனது வீட்டு செலவுக்கு குடும்பத்துக்கு நான் வழங்கிவிட்டு 1 ரூபாயை நான் தர்மம் செய்து வருகின்றேன் ஏழை எளிய மக்கள்களுக்கு, விதவைகள், அனாதைகள், இப்படி எல்லாத்துக்கும் நினைஞ்சிடுறேன். அந்த 1 ரூபாயை நான் தானமாக வழங்கி வருகின்றேன். நான் உங்களுடைய பாகல்பூர் நிறுவனத்திற்கு நான் வந்துவிட்டால் எனக்கு தேவையான சம்பளம் எவ்வளவுதான்? 3 ரூபாய் தான் எனக்கு சம்பளம். அந்த 3 ரூபாயில நீங்க 100 ரூபா தர்றீங்க. அந்த 3 ரூபாயில 2 ரூபாயை நான் வீட்டுக்கு நான் இணைஞ்சிருவேன், செலவு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 980 ரூபாய் இவைகளை நான் தேடி தேடி சென்று ஏழை எளிய மக்கள்களுக்கு தானமாக தர்மமாக வழங்குவதிலேயே என்னுடைய வாழ்நாள் முழுவதும் கழிந்துவிடும். ஆகவே எனக்கு நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த 3 ரூபாய் சம்பளம் எனக்கு போதுமானது, இதுவே எனக்கு மனநிறைவை தருகின்றது என்று சொல்லி அவர்கள் 100 ரூபாய் சம்பளத்தை வாங்க மறுத்து அந்த பல்கலைக்கழகத்திற்கு பணி செய்ய அவர்கள் செல்ல மறுத்தார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினம் நாம் நம்முடைய நிலையை நாம் பார்க்கின்றோம். இங்கு இருக்கக்கூடிய மனிதன், எனக்கு இங்கு உள்ள வருமானம் பத்தல, எனக்கு சம்பளம் போதல் என்று வெளிநாட்டுக்கு செல்லுகின்றார். வெளிநாட்டில் போய் நான் சம்பாதிக்க போகின்றேன், அதிக பொருளாதாரத்தை ஈட்டப் போகின்றேன் என்பதாக. நான் கடைசியில் இங்கு இருக்கக்கூடிய வேலையை விட்டுவிட்டு அம்போண்டியாக ஆண்டியாக வந்து நிற்கக்கூடிய, இருப்பதையும் இழந்து ஒன்றுமே இல்லாத ஆண்டியாக கடைசியிலே வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்று நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பரக்கத் என்றால் நாம் நன்றாக விளங்க வேண்டும். பரக்கத் என்பது இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்வது, இருப்பதை கொண்டு மனநிறைவை பெறுவது, இருப்பதை கொண்டு திருப்தி கொள்வது, இதுதான் பரக்கத்து என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு காட்டித் தந்துள்ளார்கள். ஆக அந்த பரக்கத் நமக்கு கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கும் சில வழிமுறைகளை மாநபி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு காட்டித் தந்துள்ளார்கள். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த செல்வங்களும் பொருளாதாரங்களும் அந்த ஆயுளும் நம்முடைய குழந்தைகளும் எல்லாத்துக்கும் நமக்கு பரக்கத்து அவைகளை கொண்டு நாம் மன திருப்தி, மன நிறைவு பெற வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் ஒன்றே ஒன்று, இறைவனை நாம் வணங்கி வழிபடுதல். இறைவன் நமக்கு கொடுத்த அந்த பொருளாதாரத்துக்கு, செல்வத்திற்கு, அந்த குழந்தைகளுக்கு நாம் நன்றி பாராட்டுதல். இவைகளை செய்கின்ற பொழுது நமக்கு மன நிறைவு, தன்னிறைவு, மன திருப்தி ஏற்பட்டு விடுகின்றது. அல்ல அதிலே பரக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி தந்து விடுகின்றான். அது நாம் செய்யக்கூடிய காரியங்களில், நாம் செய்யக்கூடிய தொழில்களில், நாம் செய்யக்கூடிய வேலைகளில், ஆயுளில் அல்லாஹ் எல்லாத்திலையும் அல்லாஹ் என்ன செய்றான்? பரக்கத்து என்பதை அல்லாஹ் அதனை நிரந்தரமாக ஆக்கி வருகின்றான், கோயிந்தாயமாக ஆக்கி வருகின்றான். இதன் மூலியமாக நாம் செய்யக்கூடிய இபாதத்துக்கள், வணக்கங்கள் மூலமாக. இன்று நாம் வணக்கங்களிலே நாம் அக்கறை செலுத்துவதில்லை, வணக்கத்தில் இபாதத்திலே கவனம் செலுத்துவதில்லை. அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்களிலும் சரி, நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்திலும் சரி, செல்வத்திலும் சரி, நமக்கு பரக்கத் என்பது இல்லாமல் நாம் அதிலே போதும் என்ற மனதை திருப்தி அடைய முடியாத ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டு விடுகின்றது என்பதை கண்ணியத்திற்குரியவர்களே, இதிலிருந்து நாம் நன்கு உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நாம் இருப்பதை வைத்து போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய அந்த தன்மையும் அந்த எண்ணத்தையும் உங்கள் உள்ளத்தில் ஏற்படுத்துவானாக. தன்னிறைவு பெற்ற மனநிறைவு பெற்ற மனிதர்களாக அல்லாஹ் தஆலா நம்மளை இந்த உலகில் வாழச் செய்து மாநபி கேட்ட அந்த பரக்கத்து ரஜப் மாதத்திலே பரக்கத் செய்வாயாக, ஷாபான் மாதத்திலே பரக்கத் செய்திடுவாயாக, ரமலான் மாதத்திலே யா அல்லாஹ் எங்களுக்கு நீண்ட ஆயுளை தந்து அந்த ரமலானிலே நாங்கள் அதிகம் அதிகம் இபாதத்துக்கள் வணக்கங்கள் செய்து உன் புறத்திலிருந்து வழங்கப்படக்கூடிய அளவுக்குரிய அளப்பரிய நன்மைகள் அதுதான் மிகப்பெரிய பரக்கத்து. அந்த பரக்கத்தை பெறக்கூடிய பாக்கியசாலிகளாக வல்ல ரப்புல் ஆலமீனே எங்களுக்கு அப்படிப்பட்டது ஒரு பாக்கியத்தை தந்து அல்புரிவாயாக என்று இந்த ஜும்மாவுடைய முபாரக்கான வேளையில் இறைவனிடம் இருகரம் ஏந்தி துவா செய்தவனாக என் வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.